ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டின் பொதுக்காலம் 33வது ஞாயிறை என்று நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவரின் இறைவாக்கு இறுதி காலத்தை பற்றி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இன்றைய இறைவாக்கில் முதலில் கோவிலை பற்றி சொல்லுகிறார்கள். கோவிலினுடைய அழகு, கோவிலினுடைய பெருமிதம். இஸ்ராயல் மக்களுக்கு இந்த கோவில் என்பது கடவுள் வாழுகின்ற இல்லமாக அவர்கள் நினைத்தார்கள். எப்போது கடவுள் தன் திருமகனை இந்த உலகிற்கு அனுப்பினாரோ அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கிய போது கடவுளின் உறைவிடத்தை, கடவுள் வாழுகின்ற இல்லத்தை அந்த பகுதியிலிருந்து எடுத்து விடுகிறார். இன்றும் கூட உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற பணக்கார நாடுகளில் ஒன்றாக அவர்கள் வாழ்ந்தாலும் அவர்களால் எருசலேமில் கோவில் கட்ட முடியாதது காரணம். ஏனென்றால் அவர்கள் தன் மகனையே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே கடவுள் குடிகொள்கின்ற இடத்தை திருச்சபையிடம், திவ்ய நற்கருணையிடம், மக்கள் விசுவாசத்தோடு கூடுகின்ற இடங்களில் தன்னையே மாற்றிக்கொண்டு விட்டார். மேலுமாக இயேசுவினுடைய சீடன் என்பதனால் உங்களை அவர்கள் தண்டிப்பார்கள், உங்களை அவர்கள் பல்வேறு துன்பங்களை உங்களுக்கு உருவாக்குவார்கள். மருள வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் உங்களோடு இருப்பார், கடவுள் உங்களோடு இருப்பார். இறுதி வரை நிலைத்திருக்கிறவர் மீட்பு பெறுவார். இறுதி வரை நிலைத்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கடவுள் சக்தியை தருகிறார். எனவே இயேசுவினுடைய விசுவாசியாய் ஒவ்வொரு நாளும் வாழ கற்றுக்கொள் என்கிறார் ஆண்டவர். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் தலைமுடி கூட எண்ணப்பட்டுள்ளது, சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள். கடவுள் பராமரிப்பு செய்கிறார். அவர் உங்களோடு தங்கியிருக்கிறார், உங்களோடு பயணமாக இருக்கிறார், உங்களுக்கு தேவையானதை அனைத்தையும் செய்து வருகிறார். உங்களுடைய நல்லவைகள் கெட்டவைகள் அனைத்தையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிவதற்கு முன்பாகவே அறிந்து வைத்திருக்கிறார். நீதியற்ற நடுவன் தனக்கு நீதி வழங்குமாறு கேட்ட கைம்பெண்ணைப் போல அந்த பெண்ணுக்கு அவருடைய தொந்தரவு தாங்க மாட்டாமல் கொடுத்தது போல, அதைவிட அன்பும் பாசமும் கொண்டிருக்கின்ற நம் கடவுள் நமக்கு பராமரிப்பை தந்து கொண்டிருக்கிறார். எனவே அவருடைய அருள் இல்லாமல், அவருடைய திட்டம் இல்லாமல் எதுவுமே நடைபெறுவதில்லை. அவர் நம்மை வழிநடத்துகிறார். நம்மளுடைய உடலும் உடல் முழுவதும் வாழ்வும் எல்லாமே அவர் கொடுக்கின்ற கொடை, அவராலே தான் நடைபெறுகிறது. எனவே இந்த இறுதி காலங்களில் நம்மையே நாம் தயாரித்து கொண்டிருக்கவும், அதே சமயத்தில் கடவுளின் பராமரிப்பை எப்பொழுதும் நாம் மறந்துவிடாமல் இருக்க அருள் வேண்டுவோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, மக்கு நன்றி. எங்களை வழிநடத்துகிறீர், மக்கு நன்றி. எங்களை ஆசீர்வாதமாய் எங்களோடு தங்கியிருக்கிறீர், மக்கு நன்றி. எங்களோடு பயணம் செய்கிறீர். எங்களுடைய தலைமுடி கூறி கூட ஒன்று கூட உமது அருளின்றி விழுவதில்லை. எனவே எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உமது அருளை தாரும், உமது தெய்வீக சக்தியை தாரும். உமது பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரவும், உம்முடைய திட்டமில்லாமல் எப்பொழுதும் எதுவும் நகர்வதில்லை, நடப்பதில்லை என்ற ஆழ விசுவாசத்தோடு வாழ எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.